The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இப்ப நம்ம பார்க்க போற இந்த வீடியோவை தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித இந்திய ஊடகங்கள் பேசவே இல்லை. இது சம்பந்தமான விஷயங்கள் எதையும் காட்டவும் இல்லை. அதுக்காக நம்மளும் அப்படியே கடந்து போயிடலாமா? நிச்சயமா கிடையாது. இந்த வீடியோ அந்த அளவுக்கு ரொம்பவும் முக்கியமானது. நேபாளில இருந்து இந்தியாவுடைய ஊடகங்கள் ஓட ஓட அடிச்சு விரட்டப்பட்டிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் டெல்லியிலிருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
आप क्यों इधर आया है? हमरा नेपालमा क्यों आया?
இந்தியன் மீடியா, இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அதுதான் godi media. நான் எல்லா ஊடகங்களையும் சொல்லலைங்க, ஓரளவுக்கு நடுநிலையுடன் செயல்படக்கூடிய ஊடகவியலாளர்கள், நான் தெளிவா குறிப்பிடுற ஊடகவியலாளர்கள் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா பெரும்பாலான ஊடகங்கள் மத்திய அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில தான் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க யாருமே மறுக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா மத்திய பாஜக அரசு செய்யக்கூடிய எந்த ஒரு தவறுகளையும் அவங்க வெளிப்படையா விமர்சனம் செய்யறதே இல்லை. ஏன் எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் பத்தின விவாதங்களை அவங்க பல மணி நேரம் நடத்துவாங்க. ஆனா ஆளும் அரசுக்கு எதிராக அவங்க வாயவே திறக்க மாட்டாங்க. ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் நரேந்திர மோடி சில ஊடகங்களுக்கு தனிப்பட்ட பேட்டிகள் அப்படின்றதையும் கொடுத்திருந்தாரு. அவர்கிட்ட யாருமே கேட்காத ஒரு கேள்வி என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஏன் நீங்க மணிப்பூருக்கு போகல அப்படின்னு. சில பேட்டிகள்ல கேட்டிருந்தாலும் கூட அது ரொம்பவும் நாசுக்கா, அதாவது அப்படி ஒரு கேள்வியை சும்மா வலிந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வச்சிருந்தாங்க. இதை நான் ஏன் இவ்வளவு தூரம் உறுதியா சொல்றேன் அப்படின்னா, இந்த பேட்டிகள் எல்லாமே கிட்டத்தட்ட செட்டப் தாங்க. நான் டெல்லியில ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்றேன்றதுனால என்னால ஓரளவுக்கு இதை உறுதியா சொல்ல முடியும். இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட யாராவது பேட்டி எடுக்க போறாங்க அப்படின்னா அவர்கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்க அப்படின்றதுக்கான அத்தனை விவரங்களையும் முன்கூட்டியே கொடுத்துடணும். இந்த ஊடக குழுவினர் பிரைம் மினிஸ்டருடைய வீட்டுக்கோ இல்ல ஆபீஸுக்கோ போகும் பொழுது எங்கெங்கெல்லாம் கேமரா வைக்கப்படணும், அவர்கிட்ட என்ன மாதிரியான ஆங்கிள் என்ன மாதிரியான கொஸ்டின்கள் கேட்கப்படணும், அதுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி பதில் சொல்லும் பொழுது அவர் என்ன மாதிரியான எக்ஸ்பிரஷன்களை வெளிப்படுத்துறாரு, அது எது டிவியில வரணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே முன்கூட்டியே கோரியோகிராஃப் செய்யப்பட்டுரும். இது இப்படிதான் நடக்கும் அப்படின்றது பெரும்பாலான பத்திரிகையாளர்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
அதே நேரத்துல ஏன் பிரதமர் நரேந்திர மோடி பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தாமையே இருக்கிறாரு அப்படின்றதையும் எந்த ஊடகங்களும் எப்பவுமே கேள்வி எழுப்பினதே கிடையாது. அதனாலதான் இந்திய ஊடகங்களுக்கு, அதிலும் குறிப்பா வட இந்திய ஊடகங்களுக்கு godi media அப்படின்ற முத்திரை இருக்கு. சரி, இதுக்கும் நேபாளுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். சம்பந்தம் இருக்குங்க. இப்போ நேபாளில இந்த ஜென்சி தலைமுறையினர் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய போராட்டங்கள் நமக்கு தெரியும். அது பெரும் வன்முறையா மாறி பெரும் கலவரங்கள்லாம் வெடிச்சு ஏராளமான உயிரிழப்புகள், பொருட்சேதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை கவர் பண்றதுக்காக இந்திய ஊடகங்கள், அதிலும் குறிப்பா இந்த கோடி மீடியான முத்திரை குத்தப்பட்ட ஊடகங்களை சேர்ந்த பத்திரிகையாளர்களும் அவங்களுடைய கேமராமேன்களும் நேபாளுக்கு போயிருக்கிறாங்க, செய்திகள்லாம் சேகரிச்சிருக்கிறாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றது முழுமையான விஷயங்களா தெரியாம நேபாளில நடக்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகளுக்கும் அமெரிக்கா தான் காரணம். ஏன்னா இந்தியாவை எதிர்க்கணும் அப்படின்னா நேபாளை பயன்படுத்துறாங்க, சீனா தான் இது அத்தனைக்கும் காரணம். ஏன்னா இந்தியாவை எதிர்க்கணும் அப்படின்னா நேபாள ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க. இப்படி எந்த ஒரு விஷயம் பேசினாலும் அது இந்தியாவுக்கு எதிராக நேபாள் செயல்படுது அப்படின்ற ரீதியில அவங்களுடைய அந்த பார்வை அப்படின்றது முன்வைக்கப்பட்டது. இது முதல் முறை கிடையாதுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நேபாளில் இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதே மாதிரியான இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போதும் இந்தியா நிறைய உதவிகளை நேபாளுக்கு செஞ்சிருந்தாங்க. அப்ப அதை கவர் பண்றதுக்காக இந்தியாவிலிருந்து போயிருந்த இந்த கோடி மீடியாக்கள் என்ன பண்ணியிருந்திருக்கிறாங்க, நேபாளை காப்பாத்துறதே இந்தியா தான், இந்தியா பாருங்க எவ்வளவு உதவிகளை செய்யறாங்க, இந்தியா பாருங்க என்னென்ன மாதிரியான உதவிக்கரங்களை நீட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முழுக்க முழுக்க இந்தியாவை ஒரு பிரைஸ் பண்ணக்கூடிய விதமாகவும் நேபாளை ஒரு மாதிரி மட்டம் தட்டக்கூடிய விஷயமாகவும் அவங்க ஒரு போற்றை அப்படின்றத பண்ணியிருந்திருக்கிறாங்க. இது அப்பவே கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்துலயே இந்திய ஊடகங்களை அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க நேபாள் மக்கள். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போராட்டத்தின் போதும் கிட்டத்தட்ட அதே பாணியை தான் இந்திய ஊடகங்கள், அதாவது இந்தியாவை பாராட்டுறோம், இந்தியான்ற நாட்டை கூட கிடையாதுங்க, மத்திய பாஜக சர்க்காரை பாராட்டுறோம் அப்படின்ற பேர்ல பிரதமர் நரேந்திர மோடி நேபாளுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அங்க இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை சரமாரியா தாக்கி இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய Republic T V, N D T V, News eighteen அப்படின்னு பல முக்கியமான நிறுவனங்களை சேர்ந்த இந்த ஊடகவியலாளர்களை இப்படி தாக்கி அந்த இடத்துல நீங்க இருக்காதீங்க, வெளியே போயிருங்க, உங்களை யாரு நேபாளுக்கு வர சொன்னா, இந்திய ஊடகங்களை நாங்க எங்க அழைச்சோம், எதுக்காக இங்க வந்திருக்கிறீங்க, எங்க நாட்டை பத்தி நீங்க ஏன் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ரீதியில அவங்க அந்த கோஷங்களையும் எழுப்பி இருக்கிறாங்க. மொத்தத்துல இந்திய ஊடகங்களை அங்க வேலை செய்ய விடாம தடுத்திருக்கிறாங்க. மொத்தத்துல இந்திய ஊடகங்கள் நேபாளில இருந்து செய்தி சேகரிக்கவே கூடாது அப்படின்றதுதான் அந்த போராட்டக்காரர்கள் வலியுறுத்தி இருக்காங்க. நிறைய இடங்கள்ல தாக்குதல்லாம் கூட நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம்.
ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்படி தாக்குதல் நடத்தப்பட்டதில்ல அந்த ரிப்போர்ட்டருக்கோ அந்த கேமராமேனுக்கோ அந்த நிறுவனங்கள் எந்த அளவுக்கு பக்கபலமா இருந்திருக்கு அப்படின்றதுதான். இப்போ ரிப்பப்ளிக் டிவியுடைய ஒரு ரிப்போர்ட்டரை கன்னத்திலேயே அரையறாங்க அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள். நானும் எவ்வளவோ சர்ச் பண்ணி பார்த்தேங்க, ஒருவேளை ரிப்பப்ளிக் டிவி இதுக்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா அப்படின்னு. அப்படி என்னால ஒரு கண்டனத்தை கூட இது வரைக்கும் பார்க்க முடியல. ஒருவேளை இதுக்கப்புறம் வரலாம். இதே மாதிரிதான் பெரும்பாலான ஊடக நிறுவனங்கள் இந்த விஷயத்துல ரொம்பவும் அமைதியா மௌனம் காத்துக்கிட்டு போறதையும் பார்க்க முடியுது. இத்தனைக்கும் ஊடக சுதந்திரத்துல இந்தியாவுக்கு நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடம், நேபாளுக்கு தொண்ணூறாவது இடம். அதாவது நம்மளை கம்பேர் பண்ணும் பொழுது ஊடக சுதந்திரம் அப்படின்றது நேபாளில ஓரளவுக்கு டீசெண்டா தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இடத்திலேயே இந்திய ஊடகங்களை இப்படி விரட்டி அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்திய ஊடகங்கள் எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைப்பாட்டை அங்க எடுத்திருப்பாங்க அப்படின்றதா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இந்திய ஊடகங்களை ஏதோ இப்படி நேபாள் நாட்டை சேர்ந்த போராட்டக்காரர்கள் மட்டும் கண்டிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. பல சர்வதேச ஊடகங்களும் இந்தியாவை சேர்ந்த ஊடகவியலாளர்கள் நேபாளில நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, போலியான செய்திகளை கொடுக்குறாங்க, ஒரு ஒரு ஹைப் வேணும் அப்படின்றதுக்காக இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பிரான்ஸ் மாதிரியான பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த நாட்டுல போய் செய்தி சேகரிக்கிறதுக்காக போயிருந்த ஊடகவியலாளர்கள் நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்கிறாங்க. நான் ஒரு பத்திரிகையாளருங்க. என்னோட சக பத்திரிகையாளர்கள் இப்படி தாக்கப்படுறாங்க அப்படின்னா எனக்கு கோபம் வரும், நான் நிச்சயமா அதுக்கு கண்டனம் தெரிவிப்பேன். ஆனா அதே நேரத்துல பத்திரிகையாளர் அப்படின்றதுக்காகவே எது செஞ்சாலும் சரியாயிருமா அப்படின்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. இந்திய ஊடகங்கள் இன்னமும் பொறுப்பா நடந்துக்க வேண்டிய ஒரு தேவையை தான் இந்த நேபாளில நடந்திருக்கக்கூடிய இந்த அசம்பாவித சம்பவங்கள் காட்டுது. ஏன் நேபாளுக்கு இந்த ஊடகங்களை சேர்ந்தவங்க இத்தனை பேர் போய் ரிப்போர்ட் பண்றாங்கல்ல, ஆனா அதே நேரத்துல இந்தியாவுடைய பஞ்சாப்ல அவ்வளவு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் தங்களது வாழ்வாதாரங்கள் அத்தனையும் இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெறும் பஞ்சாப் மட்டும் கிடையாது, ஹிமாச்சல் பிரதேசமாகட்டும், உத்தராகண்ட் ஆகட்டும், ஹரியானாவாகட்டும், ஏன் டெல்லி வரைக்கும். ஆனா இது எதுலையுமே அரசாங்கங்களை குறை சொல்லக்கூடிய விஷயத்த இந்த இந்திய ஊடகங்கள் செஞ்சிருக்காங்களா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம்தான். நான் டெல்லியில இருக்கிறேன். டெல்லியில சமீபத்துல ஏற்பட்ட கனமழையினால ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கும் டெல்லியோடைய மாநகராட்சி பாஜக ஆட்சி செய்யக்கூடியது, டெல்லியுடைய முதல்வர் பாஜக காரர், மத்திய அரசு பாஜக. இப்படி ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார்ல இயங்கக்கூடிய டெல்லி ஏன் இப்படி வெள்ளத்துல மிதக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இந்த வட இந்திய ஊடகங்கள் எதுவுமே கேள்வி கேட்டதா எனக்கு தெரியவே இல்லைங்க. இப்படி பண்ணா அப்புறம் போகிற இடத்துலலாம் அடிச்சு விரட்டாம என்னதான் பண்ணுவாங்க? நான் ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தாலும் இது மாதிரியான விவகாரங்கள்ல பொதுமக்களான உங்ககிட்ட உங்களுடைய அறிவுரையை கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். இந்த ஊடகங்கள் இன்னும் பொறுப்புடன் செயல்படுறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் நம்ம சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரணும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு எது தோணுனாலும் தயவு செய்து தயங்காம அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனல் நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்பவும் முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.